வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன கதையை ஷேர் பண்ண வந்திருக்கேன். நடுக்கடல்ல முதன் முதலா ஒரு சின்ன அலை முன்னோக்கி வந்துகிட்டே இருந்துச்சு. அது தனக்கு முன்னாடி போன பெரிய பெரிய அலைகளை பார்த்து பிரமிச்சுட்டே முன்னாடி வந்துகிட்டே இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த முன்னாடி போன பெரிய அலைகள் அந்த கரையை தொட்டு நொறுங்கி போறதையும் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அப்ப நான் கூட இது மாதிரி முன்னேறி போக போக அந்த கரையில பட்டு நொறுங்கி போயிடுவானா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு புலம்பிக்கிட்டே வந்துச்சு. அதை பார்த்த பக்கத்துல இருந்த ஒரு முதிர்ந்த அலை சொல்லிச்சான், நீ ஒன்றும் கடலுக்கு புதுசு இல்லை, நீ மீண்டு போனாலும் திரும்பவும் வருவாய், கவலைப்படாதே, முன்னோக்கி செல் அப்படின்னு சொல்லி அந்த முதிர்ந்த அலை அந்த சின்ன அலைக்கு ஆறுதல் சொல்லுச்சு. அப்ப இந்த சின்ன அலைக்கும் ஒரு மனசுல ஒரு தெளிவு வந்துச்சு. நான் எத்தனை முறை போனாலும் திரும்பவும் மீண்டு வருவேன் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட அந்த அலை முன்னோக்கியும் பின்னோக்கியும் சென்று கொண்டே வந்தது. இப்படிதான் நம்ம கூட நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பார்த்து துவண்டு போயிடும். பாரதி சொன்ன கூற்றுப்படி ஒரு சாதாரண மனிதனை போல மண்ணில் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்ற கூற்று நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அந்த கூற்றுப்படி நம்ம சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தோல்விகளையும் நினைத்து வாழ்க்கையில துவண்டு போனோம்னா நம்முடைய வாழ்க்கை ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையா அமைஞ்சிரும். அதே நேரத்துல அந்த வருகின்ற ஏற்பட்ட தோல்விகளை நம்முடைய வாழ்க்கையின் படிக்கட்டுகளாக மாற்றிக்கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். Thank you.